நம்மளுடைய tamil சினிமாவில் அல்டிமேட் ஸ்டார் ajith குமாரை பற்றி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு ஒரு நாள் பத்தவே பத்தாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு அவரை பற்றின விஷயங்கள் சமூக வலைதளத்தில் பரவி கிடக்கு. மேலும் அவர் ஒரு சிறந்த மனிதர், சிறந்த பண்பாளர், மிகப்பெரிய கலைஞர் அப்படின்னு அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே அவரை போற்றி பாடி வந்துட்டு இருக்காங்க. மேலும் ajith Kumar sir வந்துட்டு பர்சனலாகவே எல்லாருக்குமே ரொம்பவே மரியாதை தர வேண்டியவர். அது மட்டும் இல்ல, தன்னுடன் நடித்து கொண்டு இருக்கும் சக நடிகர்களுக்கும் வந்துட்டு மிகவும் மரியாதை கொடுத்து தான் பழகுவார், ரொம்பவே மரியாதையாகவும் பேசுவார். மேலும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு சாதாரண லைட் மேனாக இருந்தாலும் சரி, கேமரா மேனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கூட வந்துட்டு மரியாதை கொடுத்து தாங்க பேசுவார் நம்மளுடைய ajith sir. இப்படி ajith சார் கிட்ட ஏகப்பட்ட வந்துட்டு நல்லொழுக்கங்கள் இருந்து வந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ajith சாரை பத்தி அவருடைய மனைவி ஷாலினிக்கே தெரியாத விஷயம் வந்துட்டு வெளியே வந்திருக்குங்க. மனைவிக்கு எதுக்குங்க, ajith சாருக்கே இந்த விஷயம் இப்பதான் தெரியும்னா பாத்துக்கோங்களேன். ஆமாங்க, ajith சார் வந்துட்டு சமீபத்துல நம்மளுடைய நடிகர் சங்கம் நடத்திய ஒரு போராட்டத்துல கலந்து கொண்டு இருக்காரு. அந்த போராட்டத்தின் போது ajith சாரை வந்துட்டு யாரோ ஒருத்தர் மேலையும் கீழே வந்துட்டு அடிச்சு பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. ajith சாரும் அவரை பார்க்க அப்பப்போ வந்துட்டு வணக்கம் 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 அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே போயிட்டு இருந்திருக்காங்க. இந்த வணக்கம் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சுக்கு மேல போக ajith சார் வந்துட்டு அவருடைய உதவியாளரை கூப்பிட்டு அவர் யாரு, எப்பவுமே எனக்கு வணக்கம் சொல்லிட்டே இருக்காரு, அவரை பத்தி கொஞ்சம் விசாரிங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த உதவியாளர் வணக்கம் சொன்னவர்கிட்ட போய் கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ajith சார் தாங்க என்னுடைய பிள்ளைக்கு வந்துட்டு இருதய ஆபரேஷனுக்கு பணம் கொடுத்து உதவி செஞ்சாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் ajith சாருக்கே மறந்து போச்சுன்னா பாத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்த உதவியை வந்துட்டு மறந்துடுறவர் ஒரே ஆள் நம்மளுடைய ajith sir மட்டும்தாங்க. தற்போது சினிமா பிரபலங்கள் எல்லாருமே செஞ்ச உதவியை வந்துட்டு பேப்பர்ல முதல் பக்கத்துல வந்துட்டு வர அளவுக்கு பப்ளிஷ் பண்ணிடுறாங்க. ஆனா ajith சாருக்கு தான் உதவி செய்த நபர் முகமே வந்துட்டு மறந்துடுச்சுன்னா பாத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்துட்டு ajith sir வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாத அளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு தற்போது இவரை பற்றி அவர்கள் ரசிகர்கள் மேலும் ஒருபடி உயர்வாகவே பார்த்து கொண்டு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.